வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். ஊரக வளர்ச்சித்துறையில் வேலை. தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தமிழக ஊரக வளர்ச்சித்துறையில் டிரைவர், கிளார்க், அலுவலக உதவியாளர், இரவு காவலர் என முந்நூறுக்கும் அதிகமான காலியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. கல்வித் தகுதி: அலுவலக உதவியாளர் பதவிக்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சைக்கிள் ஓட்ட தெரிந்தவராக இருக்க வேண்டும். கிளார்க் பணிக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இரவு காவலர் பதவிக்கு தமிழில் எழுத படிக்க தெரிந்தவராக இருக்க வேண்டும். வயது வரம்பு எல்லா பணிகளுக்கும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதியின்படி வயது வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் இருக்க வேண்டும். அரசு விதிகளின்படி தளர்வு உண்டு. ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டிய இணையதளம் W W W dot T N R D dot T N dot G O V dot in. விண்ணப்பிக்க கடைசி தேதி முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தகுதியுடைய நண்பர்கள் இந்த செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க வேண்டிய இணையதள முகவரி W W W dot T N R D dot T N dot G O V dot in. விண்ணப்பிக்க கடைசி தேதி முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தகுதியுடைய நண்பர்கள் அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இந்த செய்தியானது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.